ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் 16 அடி ரோடு வசதி கொண்ட லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு அருமையான வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அருமனை ஜங்ஷன்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எல்லா மனைக்குமே இவங்க 16 அடியில் ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு அருமையான ஒரு வீட்டு மனையும் கூட. இந்த மனையில் இவங்க உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே 5 சென்ட், 10 சென்ட், 15 சென்ட், 20 சென்ட் அப்படின்னு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே இவங்க இதில் உங்களுக்கு மனையை பிரித்து கொடுக்குறாங்க. எல்லா மனைக்க ஃப்ரண்டேஜ்லேயுமே இவங்க 16 அடியில் இன்டர்லாக் ரோடு வசதியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரோடு வசதி இருக்கிறனால நீங்கள் வீடு வைக்கும்போது வீட்டுக்கு தேவையான சாதனங்களை உங்கள் மனைக்க உள்ள வரைக்குமே ரொம்பவே எளிதாகவே நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். இவ்வளோ விசாலமான சௌகரியம் உள்ள இந்த மனையோட ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 2,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா 2,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக நேரில் வர்றவங்களுக்கு விலை குறைத்து கொடுக்கப்படும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே 5லேருந்து 10 சென்ட், 15 சென்ட், 20 சென்ட் வரைக்கும் இவங்க பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய மனை, லேண்டுகள், தோப்புகள், நிலங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.